இது வந்து கொள்ளு ரசம். கொள்ளை வறுத்துட்டு அப்புறம் வர கொத்தமல்லியும் வறுத்துட்டு சீரகம், மிளகு, பூண்டு இது நல்லா அதையும் வறுத்துட்டு கொள்ளோடு சேர்த்து ஒரு மூணு தக்காளி பழம் அரைச்சிட்டு புளி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வரமிளகா போட்டு, ஸோ மஞ்சத்தூள் ஆஸ் யூஷுவல், பெருங்காயம், வெந்தயம், அவ்வளோதான் போட்டிருக்கேன். நான் ரசம் அவ்வளோவா வைக்க மாட்டேன், பட் வச்சுருக்கேன். நாளைக்கு ரேவதி பர்த்டேக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நானே கேக் வாங்கிட்டு வந்து நானே சாப்பிட்டு வச்சுட்டேன். அதோட மீதி வந்து நான் காட்டுறேன். என்னை திட்டக்கூடாது, ஆனால் உடம்பு சரியில்லை தான். சி இதில் பாதி சாப்பிட்டுட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பாதி சாப்பிட்டுட்டேன். அதே மாதிரி இந்த ஷாப்பில் வந்து ஜாம்பன் நல்லாயிருக்கும். பட்டு இவன் எனக்கு பழசு கொடுத்துட்டானோன்னு ஒரு ஃபீல் ஆகுது. இதில் ஒன்று பழசு கொடுத்துட்டான். இது வந்து ஆல்ரெடி ரெண்டு உள்ளே போயிடுச்சு. ஸோ இன்னும் ரெண்டு வந்து இங்கே இருக்குது. ஸோ ரேவதி பர்த்டேவை நான் வந்து மனசார நினச்சி இங்கே நான் பர்த்டே கொண்டாடிட்டேன். பாய். துணியெல்லாம் துவைச்சி போட்டு வச்சுருக்கேன்.
தம்பி எங்க நிறுத்தி
எங்கடா?
இல்ல, என்னதான் டார்ச்சர் பண்றானா
ஆ, ரிப்பீட் பண்ணுங்க டைலாக்.
இல்ல, இவ எல்லாரையும் டார்ச்சர், என்னதான் டார்ச்சர் பண்றான்னா எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, என் வீட்டுல இருக்கிறவங்க, என் தம்பி எல்லாருமே என் பர்த்டே செலிப்ரேட் பண்ண வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you. Thank you sister. Cake order பண்ணி கொடுத்தீங்களா எனக்கு? Thank you sister. வாங்க வெட்டலாமா? ஐயோ ஜீவிதா, நான் எப்படி சொல்றது உனக்கு? இப்படி காட்டிட்டே வெட்டிட்டேன் ஜீவிதா.
இருங்க இருங்க இருங்க, நாங்க காட்டுறோம்.
இங்க கொடுங்க, நான் காட்டுறேன்.
ஆ, கொடுங்க, நாங்க காமிக்கிறோம்.
கைத்தட்ட ஒருத்தராச்சும் நீ.
பேக் கேமரா போட்டு ஜீவிதா ஊதுறேன்.
அம்மா இருங்கம்மா இருங்கம்மா. ஆ திருப்பிட்டோம்மா.
ஓ my God.
ஆ
Hi Jeevitha, ஊதுறேன்.
Happy birthday to you.
happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
ஐயோ எங்க சாரா இல்லை இப்போ எனக்கு வெளியே வருத்தமா இருக்கு. அதுதான் ஓயாம தட்டிட்டே இருக்கும்.
Happy birthday to you.
அக்கா ஆ ஹாய் நயன்த், எல்லாருக்கும்
அக்கா சுரேன் கூட்டுங்க, சுரேன் கூட்டுங்க, சுரேன் கூட்டுங்க.
விட்டுருங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க தம்பி, வெறும் பிரெட் தான் தம்பி.
அதை தான் க்ரீம் வேணுங்கிறாங்க.
Bye, good night.
Okay, good night தம்பி.
ம் ம்.
ம்
என்னமோ க்ரீம் எல்லாம் போட்டுருங்க.
பரவாயில்ல, சாப்பிட்டு க்ரீம் அதெல்லாம் உனக்கே தான். ஹாய், வாங்க நீங்களும் கேக் சாப்பிடுங்க. Thank you thank you thank you ஜீவிதாக்கா.
தாத்தா வாயில சொல்லுங்க.
ஐயோ வேணாம்.
அவ்வளோதானே, பர்த்டே முடிஞ்சிருச்சா?
ஓகே, பர்த்டே முடிஞ்சிச்சு. காலையில் காலையில் திரும்பி குளிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு ஒர்க்குக்கெலாம் போயிட்டு வந்துட்டு சென்ட் பண்ணுறேன். ஓகே பாய். ஆ உமா வந்துட்டாங்க. எல்லாரும் என்ன தான் டார்ச்சர் பண்ணுறேன்னு இல்லாமல் எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி கேக் வெட்ட வைக்கிறேன்.
எங்க அம்மா.
என் சிஸ்டர் லைனில் இருக்கா, விஷ் பண்ணிட்டு இருக்கா. ஹாய் சொல்றீ. ம் எஸ்.
வணக்கம் மக்களே, சில் வித் ஜிவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போட பத்து மணிக்கு வரவேற்கிறேன். Good morning. இப்போ தான் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சில வேலைகள்லாம் கிச்சனில் பண்ணிட்டு வந்திருக்கேன். ரேவதியோட பர்த்டேக்காக வாழ்த்தின எல்லாருக்குமே மிக்க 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 நன்றி. Thank you so much. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் எல்லாரும் வாட்ஸ்அப்லேருந்து, இன்ஸ்டாகிராம் மெசேஜஸ்லேருந்து, அப்புறம் இது யூடியூப் மெசேஜஸ் வரைக்கும் எல்லாருமே வாழ்த்திருக்கீங்க. Thank you. சில பேர் கால் பண்ணி விஷ் பண்ணீங்க. Thank you. Throat இன்னும் நல்லா ஆகலை. வாங்க, இன்னும் காரில் சில திங்ஸ் கொண்டு போய் வைக்கலை, அதனால் அதெல்லாம் அப்படியே இருக்குது. இன்றைக்கி தேதி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை. வேறு ஒன்றும் பண்ணலை நான். எந்திரிச்செல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஜீவியோட ஃப்ரெஷ்அப் டீ குடிச்சிட்டு இருக்கேன். பாருங்கள், நாட்டு சர்க்கரை. இது வந்து நேற்று நைட்டு வச்ச என்ன ரசம், கொள்ளு ரசம். ஃபர்ஸ்ட் டைம் நான் வீட்டில் ரசம் வச்சுருக்கேன். அந்த ரசம் இப்போ தான் காக்காவுக்கு சாதம் போட்டு வச்சுட்டு மீதி வச்சுருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு இனிமேல் தான் பிளான் பண்ணணும், யோசிக்கணும். ஸோ உங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணிட்டு போகலாம், ஐ மீன் குட் மார்னிங் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். ரேவதியோட பர்த்டே வந்து நைட்டு வீடியோ காலில் தான் போச்சு. ஸோ அதையும் வந்து சுரேன் கிட்ட சொல்லி வீடியோ எடுத்திருக்கேன். அதை அட்டாச்மெண்ட் பண்ணி போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைவ் வரமாட்டேன் இப்போதைக்கு. இன்றைக்கி செம்ம வாசம் வேறு, தலைக்கு குளிக்க வேண்டிய நிர்பந்தம். ஆல்மோஸ்ட் செவன்ட்டி சிக்ஸ் கேஜி வந்துட்டேன், ஒன்றும் பண்ண முடியல. ஸோ எப்போ இன்னும் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு தெரில. ஆல்மோஸ்ட் டுவெல் தேர்ட்டீன் டேஸ் ஆயிடுச்சு. இந்த மாதம் அவ்வளோதான் நினைக்கிறேன். ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுவேன்னு எனக்கு ஒரு ஐடியா. பார்க்கலாம் என்னன்றது. ஒரு மாதம் ஒர்க் அவுட் போச்சு, பப்ளி ஆகிட்டேன். ஒர்க் அவுட் பண்ணால் இழைப்பேன். சிம்பிள். பாய். என்ன சமையல் பண்ணுறன்றது அப்புறம் பார்க்கலாம். நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக டீ குடிக்கிறேன்னுட்டு பார்த்தீங்களா? சொன்னால் நம்புங்க. அவ்வளோ நல்ல ஆச்சி ஆச்சி தூள் இஞ்சி.
கிஃப்டா யாருக்கு? எனக்கா? சரி, எனக்கு எதுக்கு சாரா வந்து சொல்லிட்டு போ. ஹாப்பி பர்த்டேவா? யாருக்கு ஹாப்பி பர்த்டே? எனக்கா? இது யார் கொடுத்தா எனக்கு? அண்ணா கொடுத்தாங்க தானே, கலைக்குமார் அண்ணா கொடுத்தாங்க தானே ஹாப்பி பர்த்டேன்னு. ஆ சரி, இதில் சுரேன் எப்படி போஸ்ட் கொடுத்துருக்காங்க காட்டு. அப்படி கொடுத்துருக்காங்களா? அழகா கொடுத்துருக்காங்களா? ஆமாவா?
என்னக்கா அங்க?
நானும் வைக்கிறேன்.
இந்தா.
இதுதான் நம்மளோட கார் பார்க்கிங். இப்போ நம்ம நிறுத்தினதுக்கப்புறம் பின்னாடி கார் இருக்கும், அதுக்கு பின்னாடி கார் இருக்கும், அதுக்கும் பின்னாடி கார் இருக்கும். இதெல்லாம் போய் எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம எடுக்காமல் இருந்துடலாம்னு பேசாமல் இருப்பேன். அப்பப்போ ஸ்டார்ட் பண்ணி மட்டும் வச்சுடுவேன். எவ்வளோ க்ளீனாக சூப்பராக சுத்தமாக இருந்துச்சு பாருங்கள். காருக்கு கவர் போட்டு சூப்பராக விட்டாச்சு. நம்ம ரேவதியோட பர்த்டேக்கு நம்ம கலைக்குமார் வந்து கிஃப்ட் பண்ணி வச்சுருந்தான். நான் வந்து சுரேன் இன்னைக்கு இருந்ததுனால வந்து கேக் சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த கிஃப்டில் என்ன இருந்துச்சுன்ற ஃபோட்டோஸ் கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம சாரா பாப்பா, லயா பாப்பாவோட வீடியோஸ் அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். லயா என்கிட்ட எவ்வளோ விளையாண்டுருக்கான்னு. அதுக்கப்புறம் அங்கே ஊருக்கு போயிட்டு வந்தது, என்றைக்கு ஊருக்கு கிளம்புனேன், என்னென்னைக்கெல்லாம் க்ளீன் பண்ணினேன், நைட் எத்தனை மணிக்கு என்ன பஸ் ஏறினேன் அப்படின்றதுலேருந்து எல்லாமே, அங்கே போயிட்டு எத்தனை மணிக்கு ரீச் ஆனன்றதுலேருந்து குலதெய்வ கோயிலுக்கு எங்கெங்கே போனோம், அன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன் போனோம், யார் வீட்டுக்கு போனோம், ஒசூரில் அக்கா வீட்டுக்கு. இத்தனைக்கும் இந்த வாட்டி நாங்கள் போகும்போது கார் கூட எடுத்துகிட்டு போகலங்க, பஸ்ஸில் தான் போனோம். பட் நார்மல் பஸ் நான் தான் சொன்னேனே, ஃபோர்டீன் இயர்ஸ் கழிச்சு அப்போ இப்போ தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் நார்மல் பஸ் ஏறினேன். அதுவே பயங்கர ஹீட் ஆயிடுச்சு. மேபி அந்த ஒரு ட்ராவல் ஹீட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத போனதுக்கு கந்திஷ்டியாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த ஒன் வீக்குக்கு எனக்கு ஆன செலவு எவ்வளோ தெரியுமா? Fifty thousand. So அதுக்கும் எவிடன்ஸ் வச்சுருக்கேன், வாங்க. இது வந்து எனக்கு தேவையான செலவு நான் பண்ணேன். கண்டிப்பாக இது எனக்கான செலவு கிடையாது, மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ண செலவும் இதில் இன்க்ளூட் ஆகும்.
I think நிச்சயமாக ஃபார்ட்டி தௌசண்ட் ஆகும்.
அதுவும் ஃபுல் டீட்டெயில்ஸான இருக்குது, பார்த்து.
சேலமில் பஸ் ஏறணும், இருந்து போனது வீட்டு அங்கே ஓசூரில் கிளம்பி பேட்டைக்கு எத்தனை மணி எயிட் ஓ கிளாக்.
எத்தனை மணிக்கு பஸ் ஏறணும், எத்தனை மணிக்கு பஸ் இறங்கணும், எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆனோம், யார் யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம், யார் யாருக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், பஸ் டிக்கெட் எவ்வளோ, ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டது எவ்வளோ, யார் யாருக்கு என்ன வாங்கி கொடுத்தோம், யார் யாருக்கு எவ்வளோ மொய் வச்சோம், ஏ டு இசட் எல்லாமே வந்து எனக்கு வந்து எழுதி வைக்கிறதும் மந்த்லி டேலி பண்ணுறதும்.
ஸோ அதுக்கப்புறம் எனக்கு தௌசண்ட் ஆச்சுங்க. மாற்றணும் ஓகே சொல்லு கிளீனிங்க்கு எயிட் ஹண்ட்ரட்.
ஏன்னா ஒரு ஒரு மாதம் என்னோடய பட்ஜெட் வந்து ஒன் ஒன்றும் ஆகும், ஒன்றையும் ஆகும்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு நம்ம பெட்ரோல் எடுத்துகிட்டு போனோம். அவனுக்கு
ஆனால் என்னென்ன பண்ணுறன்றதை எழுதி வச்சா மட்டும்தான் எனக்கு தெரியும்.
இல்லைன்னு சொன்னான். இதை மட்டும் பார்த்து
ஸோ என்ன மாதிரி ஹேபிட்ஸ் யார் யாருக்கு இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பழக்கமும் உங்கள்கிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். இது வந்து என்னோடய பதிமூணு பதினாலு வருஷத்து பழக்கங்க.
ஃபிஃப்டி தௌசண்ட்
எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு எனக்கு நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆயிடுச்சு.
ஃபோன் ஹேங் ஆகுது, அதனால் ஏது வீடியோ எடுத்து கூட வாய்ஸ் ஓவர்லாம் திருப்பி கொடுக்குறதா ஹேங் ஆகுது, திரும்ப திரும்ப நான் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறதா இருக்குது.
எவ்வளோ பண்ண ஓ. ஒன் கொடுக்குறதா இருக்கு.
பாருங்கள், படம் போயிட்டு வந்ததுலேருந்து என்ன செலவு பண்ணி வச்சுருக்கேன், என்னென்ன வச்சுருக்கேன்ற வரைக்குமே ஏ டு இசட் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஸோ என்ன?
தங்கச்சிக்கிட்டேயும் சொல்லிவிடுவேன், அம்மாக்கிட்டேயும் சொல்லிவிடுவேன். ஒரு மூணு பேர்கிட்ட சொல்லாமல் நான் படத்துக்கு கூட போக மாட்டேன். ஏன்னா என்னை பற்றின அப்டேட்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் ஜிவி.